ஒரு கணவன் மனைவியை கிறிஸ்து நேசித்தது போல நேசிக்கணும்னு வேதம் சொல்கிறது. மனைவி கணவனுக்கு கீழ்ப்படியணும், பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியணும். அதுதான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தது. நம்ம ஏசாமியை ஃபாலோ பண்ணால் போதும், ஈஸியாக நம்ம செய்யலாம்.
கணவன் மனைவிக்குள்ளே அந்த உறவு அப்படி இருந்ததுன்னா பிள்ளைங்க தானாக ஃபாலோ பண்ணிடுறாங்க, பேர பிள்ளைங்க தானாக ஃபாலோ பண்ணிடுறாங்க. So it's so easy.
குடும்பத்தில் அன்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டவர் வந்து தம்முடைய அன்பினால் சிலுவையில் தன்னை அர்ப்பணித்து நம்ம எல்லாருக்கும் ரட்சிப்பை கொடுத்தாரு. அதே போல் நம்ம ஒவ்வொருவருக்கும் அவருடைய அன்பு நம்ம நிறைக்கும் பொழுது தான் கஷ்டம் எவ்வளோ வருது. ஒரு குடும்பம்னா பிரச்சனைகள் எவ்வளவோ வருது. அது ஒருத்தருக்கு ஒரு வேளை சுகஹீனம் இருக்கலாம், அல்லது கடன். நம்ம குடும்பத்தில் நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது பணமே பத்தாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னுடைய உங்கள் தாத்தா உங்கள் அப்பா நல்லா செலவழிச்சிட்டு வந்துடுவாங்க. செலவழிச்சுனா வீண் செலவு இல்லை, ஜனங்களுக்கு கொடுக்கறது இருக்கிறதுல எல்லாம் கொடுத்துருவாங்க. பாக்கெட் காலியாக இருக்கும். அந்த மாதிரி நிலமையிலெல்லாம் நாங்கள் இருக்கும் பொழுது அடுத்து என்ன செய்வதுன்னு இருக்கும் பொழுது அதை உடனே கோவப்பட்டு நம்ம ஏன் அப்படி பண்ணீங்க அப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கே அன்பு குறையுது. அப்போது குடும்பத்தில் சமாதானம் இருக்கிறதில்ல, சந்தோஷம் இருக்கிறதில்ல. இன்றைக்கி
ஏன்னா நீங்கள் தான் பில்லெல்லாம் பே பண்ணணும், எல்லாத்தையும் சமாளிக்கணும், வீட்டை சமாளிக்கணும்.
சமாளிக்கணும், இருக்கிறத உள்ளதில் சமாளிக்கணும். அப்போது நம்ம வந்து அவங்கள்ட்ட கடிந்து கொள்றதுனால பிரயோஜனம் கிடையாது. அவங்களுடைய இயல்பு நேச்சரே கொடுக்கறது. அப்போ அப்படி இருக்கும்பொழுது நம்ம என்ன செய்யணும், ஒரு மனம் ரெண்டு பேருக்கும் வந்தால் தான் அது நம்ம இது பண்ண முடியும். அதான் மத்தேயு 18, 19, 20 பார்த்தா ரெண்டு பேருக்குள்ள ஒரு மனம் குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப அவசியம். அப்போ அந்த ஒரு மனதோடு நம்ம ஜெபிக்கும் பொழுது, இது நான் கற்றுக்கொண்டது தாத்தா அதிகாலையில் டியூஷன் எடுப்பாங்க.
அப்பாவுடைய அப்பா
அப்பாவுடைய அப்பா துரைசாமி அவர்கள் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. அப்போது காலையில் ஜெபம் பண்ண அந்த ஆரம்பித்தது எனக்குள்ளே ஆண்டவர் சொன்னார், நீ அதை ஆரம்பினார். இந்த குடும்ப ஜபன்றது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டில் குடும்ப ஜபத்தினால தான் இன்றைக்கு நம்ம குடும்பமாக ஐக்கியப்பட்டிருக்கிறோம்.
அந்த குடும்ப ஜெபம் செய்யும்போது முக்கியமான காரியம், நம்ம தனி ஜெபத்தில் ஆண்டவரே இது இல்லை, இந்த போராட்டம் இருக்குது, இந்த அபாயம் வருது அப்படின்லாம் நம்ம ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு வரோம். ஆனால் குடும்ப ஜெபத்தில் வரும்போது நம்ம ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுக்குறார்.
எல்லாம் ஒரு மனம்.
அதுக்கப்புறம் நான் பார்த்துருக்கேன் ஆண்டவர் பதில் கொடுப்பார். நம்ம உபவாசம் பண்ணுவோம், சாயங்காலத்தில் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம், ஆண்டவர் ஆவியானவர் மூலமாக நமக்கு பேசுவார். அதுக்கப்புறம் எல்லா கட்டுகளும் உடையும். ஸோ அதனால் எல்லோரும் ஒருமனப்பட்டுட்டு அந்த ஜபத்தில் பயங்கரமான வல்லமை இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
ஃபேமிலியாக நம்ம எப்போ சேர்ந்து ஜெபம் பண்ணுறோமோ அதுலேயே ஒரு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியிலேருந்தே அவர் ப்ராஃபஸை பண்ணுவார், நமக்கு இதை செய்ய போகிறேன், உனக்கு இப்படி ஆசீர்வதிக்க போகிறேன் அப்படின்ட்டு.
வெளிப்படுத்து
உள்ளத்தினாலத்துலேருந்து ஆண்டவர் பேசுகிறத நம்ம உணரலாம். He loves when we come together and pray. So ஒன்றா இருக்கிறதுக்கு தான் அந்த குடும்பத்தை உருவாக்கி இருக்கிறார். அதன் தலைவராக அவர் இருக்கிறதுக்கு ஆண்டவர் ஆசைப்படுறாரு.
அப்புறம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுலேயும் ஒரு இன்பம் சந்தோஷம் இருக்குது.
சந்தோஷம்.
Correct, it's an important time. அப்போ தான் உட்காந்து நமக்கு அந்த நாள் எப்படி இருந்துச்சுன்ட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணி அந்த பேர்டன்ஸை இறக்கி வைக்கிறோம். இன்னொருத்தர் அதை விசாரித்து தாங்குகிற ஒரு இது வருது, ஒரு சந்தோஷமும் நமக்கு வருது. ஒரு உறவுன்னு ஒன்று ஸ்ட்ராங்காக நமக்கு எப்பவும் இருக்குன்னு ஒரு சந்தோஷம். அண்ட் இம்பார்ட்டண்ட் டேஸில் அந்த பர்த் டேஸ் வரும், வெட்டிங் ஆனிவர்சரி வரும், கிராஜுவேஷன் டே வரும், அப்புறம் ப்ரமோஷன் கிடைக்கிறது, அந்த மாதிரி ஒரு சந்தோஷங்கள், முக்கியமான நாட்கள். அதான் கர்த்தரும் சொல்கிறாரு சங்கீதம் 118:24, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், அதில் மகிழ்ந்து களிக்கூர், குடும்பமே மகிழ்ந்து களிக்கூர், இது நான் உங்களுக்கு உண்டு பண்ணின அருமையான நாள். So share this day with each other.